அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே குரூப் ஃபோருக்கு வந்து பயங்கரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு பாடம் படிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் Kalaignar Karunanidhi பற்றி ஒரு பாடத்தை வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கலைஞர் கருணாநிதியோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞர் அப்படிங்கிற டைட்டிலில், அதாவது டென்த்து தமிழ் புக்கில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அதாவது இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பக்கம் தான் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு பக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த புத்தகம் எப்போ ரெடி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரிலேயே ரெடி பண்ணிட்டாங்க. ஓகே, பிப்ரவரிலேயே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கான நியூஸ் நம்மளுக்கு வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. அதாவது இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா பேப்பரில் பார்த்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதி வெளியிட்டாங்க. ஓகேவா? மே ரெண்டாம் தேதி வெளியிட்டாங்க. அதாவது tnpsc பொறுத்தளவில் இந்த மே ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் அந்த கொஸ்டின் எடுக்கிற ப்ராசஸே முடிச்சாங்க. ஓகேவா? இந்த நியூஸே பார்த்தீங்கன்னா பேப்பரில் மே மாதம் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இதற்கான பிடிஎஃப் இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் இந்த புத்தகத்தோட சாஃப்ட் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலே ரெடி ஆகிட்டு. ஓகேவா? பிப்ரவரியிலே ரெடி ஆகிட்டு. ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? சப்போஸ் ஓகேவா சப்போஸ் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே tnpsc கையில் கிடச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பாடத்தில் இருந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஏன்னா சப்போஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும், ரெண்டு கொஸ்டின் கேட்டுருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் படிக்காமல் போயிருப்பீங்க. அப்போ அந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து தப்பாக பதிலளிக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெருத்த நஷ்டம். அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ எல்லாமே படித்து முடிச்சிருப்பீங்க, இல்லைன்னா படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த ஒரு அஞ்சு பக்கம் தான் இருக்குது, இந்த அஞ்சு பக்கத்தையும் படிச்சிருங்க. ஓகேவா? இந்த அஞ்சு பக்கம், அதாவது இந்த புதிய புத்தகத்துக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுத்துருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கமாண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களை வந்து இந்த பக்கத்துக்கு கூப்பிட்டு போகும். ஓகேவா? இந்த பக்கம். ஓகே, இதுதான் நம்மளுடைய வெப்சைட் பக்கம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம கொடுத்துருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புத்தகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே லிங்க் கொடுத்துருப்பேன். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் தான் தமிழ் புத்தகத்துக்கான லிங்க். ஓகேவா? எல்லா புத்தகமே புதுசாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் பர்டிகுலராக இந்த பாடம் கொடுத்துருக்கிறதால இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு வந்து சமூக அறிவியல், அதாவது சோசியல் சயின்ஸும் புதுசாகவே கொடுத்துருக்காங்க. அதுவுமே நாங்கள் லிங்க் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே புதிய புத்தகம் தான். ஓகே, சப்போஸ் நீங்கள் எல்லாமே படிச்சிட்டீங்க, ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஒரு த தகவல் வந்து கூடுதலாக தெரியணும், இல்லைனா இது வந்து இப்போ இருக்க கரண்ட் டேட்டா. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ சோசியல் சயின்ஸை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் வந்து கரண்ட் டேட்டா கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தையும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, எல்லா புத்தகத்துக்கான, அதாவது புதிய புத்தகம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் ஆன புத்தகத்துக்கான லிங்க் எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதற்கு முந்தைய புத்தகம் தேவை, இதற்கு முந்தைய புத்தகம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதற்கு முந்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷன்னா அதற்கும் லிங்க் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கோம். இதற்கு முன்னால் பழைய ஓல்டு புக் நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓல்டு புக்லேருந்து கொஸ்டின் வருது, ஓல்டு புக்லேருந்து கொஸ்டின் வருது. ஸோ அந்த புத்தகத்துக்கான லிங்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே பேஜில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேஜ் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த புதிய டென்த்து புக்கில் பாடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? ஓகே, அந்த புதிய டென்த்து புக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது எடிஷன். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது எடிஷன். ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து பிப்ரவரியிலே ரெடி ஆகிட்டுன்னு சொன்னேன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த டேட் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிராஃப்ட், அதாவது ஃபைனல் காப்பி வந்த டிராஃப்ட்டு. ஸோ இதற்கப்புறமா அவங்க பிரிண்ட் பண்ண கொடுத்துருப்பாங்க. எப்போ? பிப்ரவரி இருபத்தி ஒம்போதுலேயே இதற்கான முடிஞ்சிருச்சு, இந்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு. சப்போஸ் இந்த புத்தகம் tnpsc கையில் கிடச்சி இந்த புத்தகத்திலிருந்து ஓகேவா வினாக்கள் கேட்டிருந்தா அப்போ என்ன பண்ண முடியும்? ஓகேவா, இந்த புத்தகத்தை பொறுத்தளவு அந்த ஒரு பாடம் தான் மாற்றிருக்கிறாங்க. ஓகேவா, அந்த ஒரு பாடம் தான் மாற்றிருக்கிறாங்க, மற்ற பாடங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் விஷயங்கள்லாம் இல்லை, ஒரு சில ஒரு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டும்தான் மற்ற பாடங்கள்ல ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த முழு பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த பன்முக கலைஞர், ஓகேவா, இந்த இதுதான் சேர்த்துருக்குறாங்க. Okay, page number one twenty eight. Okay, ஒரு அஞ்சு பக்கம் தான் இருக்குது இந்த பாடம். ஈஸியாக படிச்சிடலாம், ஒன் ஹவரில் நீங்கள் படிச்சிடலாம். ஓகேவா? ஓகே, இதற்கு முன்னால் ஒரு பாடம் இருந்துச்சு, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்கலைன்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த கூத்துக்கலையை பற்றி, அதை ந முத்துசாமி இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள பற்றி ஒரு பாடம் இருந்துச்சு. ஸோ அதையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதையும் படித்து வச்சுக்கோங்க. அதாவது புது புத்தகத்துலேருந்து இந்த பாடம் வந்ததால் அதுலேருந்து வினாக்கள் வராது அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஸோ அதையும் படித்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து வினாக்கள் வர்றதுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஜிகேல பார்த்தீங்கன்னா கலைஞரை பற்றி கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு டேட்டாக்கு நீங்கள் தேடி அலையணும்னு தேவையே இல்லை, இங்கேயே இருக்குது. ஓகேவா, தமிழில் கேட்குறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக கலைஞரை பற்றி ஜிகேல கேட்பாங்க. ஓகேவா, ஸோ இதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. நைன்த்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் பற்றி ஒரு பாக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி டென்த்து சோசியல் சயின்ஸில் வந்து கலைஞரை பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆட் பண்ணியிருக்காங்க, மற்றபடி ரொம்ப இல்லை. தமிழை பொறுத்தளவு தான் இவங்களை பற்றி ஒரு ஒரு பாடமே இருக்குது. ஸோ அந்த பாடம் பார்த்தீங்கன்னா இதுதான் பன்முக கலைஞர், ஒரு அஞ்சு பக்கம் தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு முழுசாக இதில் இருக்குது. இதை ஒன் ஹவரில் நீங்கள் புதுசாக படித்து முடிச்சிடலாம். ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர்லேயே படித்து முடிச்சிருவாங்க. புதுசாக ஸ்லோவாக படித்தா கூட நீங்கள் ஒன் ஹவரில் படிச்சிடலாம். ஓகே, அதனால் இந்த பாடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, எக்ஸ்ட்ரா இந்த பாடத்தை படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். அதற்கான லிங்க் நம்மளுடைய பேஜில் இருக்குது, அதாவது நம்மளுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய பேஜில் போய் இந்த புத்தகம் மட்டும் இல்லை, இதற்கு முன்னா முன்னால் வந்த புத்தகத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களுக்கும் இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த புதிய பாடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதே மாதிரி ஏதாவது புதுசாக ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.